இங்கிட்டு வாங்க முன்னாடி.
கிளிக்குடி வட்டம் கூடலூர் கிரா கிராமத்தில் குடியிருப்பு மற்றும் நில பிரச்சனையாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. அந்த அந்த பிரச்சனை சம்பந்தமாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துச்செல்வம் அவர்கள் தெரிவிப்பார். எனது பெயர் முத்துக்குமார், நீர்ப்பாசன கமிட்டி தலைவர்.
நீர்ப்பாசன தலைவர். என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
வணக்கம். இன்றைக்கி எங்களுடைய ஊராட்சி கிளிக்குடி ஊராட்சியிலிருந்து கூடலூர் எல்லப்பட்டி பெருமாப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அவர்களுடைய நிலப்பிரச்சனை சம்பந்தமாக மாவட்ட நிலப்பிரச்சனை என்றால் அவர்கள் நாலைந்து தலைமுறையாக விவசாயம் செய்து கொண்டு குடியிருந்து கொண்டிருக்கின்ற நிலங்களை அந்த அந்த நிலங்களை அப்போதைய உரிமையாளர் செட்டியார்கிட்ட இருந்தது.
என்ன பிரச்சனை? நில பிரச்சனை
செட்டியாருங்கள்ட்ட இருந்து இவங்க பணத்தை கொடுத்துட்டு அனுபவிச்சுட்டு இருந்தாங்க.
கீழே.
விவசாயம், அதாவது காடுகளாக இருந்ததை இவங்க வெட்டி சேர்த்து வயலாக்கி அதை அதோடைய வாழ்வாதாரத்தை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள்ட்ட இருந்து நில புரோக்கர்கள் வந்து க கைமாறி அவங்க வந்து இப்போ இவங்களை மிரட்டி அந்த இடத்த காலி பண்ணணும், இல்லைன்னா அதாவது விலை மதிக்க அந்த இடத்துக்கு வந்து சம்மந்தம் இல்லாத விலையை சொல்லி இவங்க கூலி வேலை செய்கிறவங்க தான் எல்லாமே, எங்கள் மக்கள் எல்லாமே அவங்கள்ட்ட வந்து நெருக்கடி கொடுத்து அவங்கள அந்த இடத்த காலி பண்ண சொல்கிறாங்க. இல்லைன்னா அவங்க சொல்கிற பணத்தை கொடுத்தா தான் இருக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்க. இது சம்மந்தமாக அரசுக்கிட்ட பலமுறை மனு கொடுத்துருக்காங்க. விசாரணை வந்தாலும் அது அந்த உரிமையாளர் பேரில் இருக்குது நீ பண்ணிக்கிட்டாங்க.
அவங்க பட்டா மாறுதல் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அதை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை
இது செட்டில் இது ஆமாம், இது இனாம் கிராமம். இதோடைய இது வந்து கேட்டிங்கன்னா இனாம் கிராமம். இனாம் கிராமங்கிறது வந்து அவங்கவுங்க அந்த காலத்தில் என்ன அனுபவிச்சாங்களோ அவங்க பேரில் தான் பட்டா கொடுத்துருக்கணும். செட்டியார்கள் வந்து ஐயர்களுடைய கிராமம் இது. முதல்ல ஐயர்கிட்ட இருந்து செட்டியார் கைமாறி இருக்குது. செட்டியார்கள்ட்ட இருந்து இவங்கெல்லாம் வேலை பார்த்தவங்க தான் எல்லாமே. அவங்கள்ட்ட வேலை பார்த்து அந்த ஊரில் குடியிருந்து பண்ணையால பண்ணைய பண்ணைய வேலை பார்த்தவங்க தான். அவங்கள வந்து இப்போ முறைகேடாக இவங்க இப்போ வந்திருக்க புரோக்கர்கள் நில ரியல் எஸ்டேட்டை வந்தவங்க வந்து அந்த தான செட்டில்மெண்ட்டு திருடிட்டு திருடி ரத்தே பண்ணல, அதை திருடிட்டு அந்த இடத்த வந்து அவங்க பேர்லேயே மாற்றிக்கிட்டாங்க.
ரத்து பண்ணிவிட்டு அதை ஆமாம் எடுத்துட்டு
ஆ வீட்டுக்குள்ள இடத்தையே அதை அரசுக்கிட்ட நாங்கள் வந்து காலனி கட்டி கொடுத்த வீடு அரசு குடியிருக்காங்க, அவங்க வீட்டு வரி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பட்டா மாறுதல் காலனி வீடு கட்டினதை.
அதை வந்து இப்போ அந்த புரோக்கர் வந்து அவர் பேரில் மாற்றிக்கிட்டு அந்த வீட்டை காலி பண்ண சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கார். இது சம்மந்தமாக நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அதுவும் நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. புரோக்கரை வந்து மூணு நாலு பேர் பேரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரே ஆள் இல்லாமல் மூணு நாலு பேர் பேரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ம்.